அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது gladiator two அப்படின்ற படத்தினுடைய கதையை பார்க்க போகிறோம். இந்த படத்தினுடைய கதை நான் பார்க்கறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் கமெண்ட் ஷேர் பண்ணுங்கள். வாங்க இந்த படத்தினுடைய கதை என்னன்னு பார்ப்போம். ஆப்பிரிக்காவில் இருக்கிற நுமீடியா அப்படின்ற ஊரில் இராணுவ வீரா வீரராக இருக்கார் அனோன்றவர். அவருக்கு அவருடைய மனைவி ஒருத்தர் இருக்காங்க. ரெண்டு பேரும் சந்தோஷமாக வாழ்ந்துன்னு இருக்காங்க. அந்த ஊரை வந்து திடீர்னு ரோம்ல இருந்து வர இராணுவ தளபதி அக்கசியஸ் என்றவர் வந்து தாக்குறாரு. அந்த ஊரை தாக்கணும்னு கொடூரமான சண்டை வருது. சண்டையில் வந்து இவங்களோடது வந்து பெரிய பிரம்மாண்டமான படை ரோம் இது. அவங்க முன்னாடி அந்த நுமிடியாவுடைய படையால் தாக்கு பிடிக்க முடியல, அது விழுந்துடுது அந்த நாடு. உடனே என்ன பண்ணுறாரு அந்த ரோமோட தளபதி என்ன பண்ணுறாரு, எல்லாரையும் அடிச்சு நாசம் பண்ணிட்டு அந்த ஊரில் பிடிப்பட்ட அந்த சிறை க இராணுவ கைதிகள்லாம் என்ன பண்ணுறாரு, கப்பலில் ஏற்றிட்டு நேராக ரோமுக்கு வந்துடுறாரு. ரோமுக்கு வந்துட்டு ரோமுடைய அரசங்கிட்ட வந்து ரிப்போர்ட் பண்ணுறார். அப்போ ரோமை வந்து ரெண்டு சகோதரர்கள் ஆட்சி போகிறானுங்க. இவங்க ரெண்டு பேருமே வந்து பயங்கர கொலைகாரனுங்க, கொடூரமான புத்தி, கூடவே பைத்தியக்காரத்தனம் நிறைய இருக்குது. அவனுங்கிட்ட வந்து இவர் சொல்கிறாரு, எல்லாம் நீங்கள் சொன்ன மாதிரியே பிடிச்சிட்டு வந்தாச்சு, நான் வந்து இனிமேல் நீ என்ன பண்ண போகிற அப்படின்னு அவனுங்க ரெண்டு பேரும் கேட்குறானுங்க அந்த தளபதியை. நான் இனிமேல் என் ஒய்ஃபோட என் குடும்பத்தோட இருக்க போகிறாங்க. இல்லை இல்லை, உனக்கு இன்னும் நிறைய வேலை இருக்குது, பெர்ஷியாவை போய் நீ கைப்பற்றணும், அடுத்தது இந்தியாவை போய் பிடிக்கணும், உனக்கு நிறைய நாடுங்களை நீ கைப்பற்றின்னு வரணும் அப்படின்றாங்க. இவருக்கு வந்து அந்த இதெல்லாம் இவருக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. போயிட்டு சும்மா ஒரு ஒரு நாடையும் பிடிச்சிட்டு நிறைய பேரை கொன்னுட்டு அங்கே இருக்கிறவங்களாம் கூப்பிட்டு வந்து இங்கே வந்து கைதியாக வந்து விலங்குகளை மாதிரி சண்டை போட விட்டு இவனுங்க வேடிக்கை பார்க்குறானுங்க. சரின்ட்டு சரி அவனுங்கிட்ட ராஜாங்கிட்ட ஒன்றும் சொல்ல முடியாதுல்ல, சரின்ட்டு இவர் வீட்டுக்கு போயிடுறாரு. இவருடைய பணி மனைவி பேர் வந்து லுசிலா. அவர்கிட்ட போய் சொல்கிறாரு, இது மாதிரி இவங்க ரெண்டு பேரும் சொல்கிறானுங்க அப்படின்னு. அப்போது இந்த ரெண்டு பேரும் எப்போ நம்ம நாட்டை விட்டு எப்படி இவனுங்களை தூக்கி போடுறதுன்னு தெரில. அப்போ தான் வந்து ரோமுக்கு வந்து ஒரு விடிவு காலம் கிடைக்கும், அதுக்கு நாள் பார்க்கணும் நம்ம அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் பேசின்னு இருக்கிறாங்க. இது நடுவில் இந்த அடிமையாக பிடிச்சின்னு வரப்பட்ட அண்ணா அவனு கூட வந்த எல்லாம் இராணுவ வீரர்களையும் எடுத்துன்னு போயிட்டு ஒரு இடத்துல அடிமையாக போட்டு வச்சுட்டு அவனுங்களை டெய்லி வந்து அந்த கொலூசியம் அப்படின்ற பெரிய அந்த கொலை அரங்கத்தில் டெய்லி சண்டை போட விடுறது, ஒத்தனை ஒத்தனை அடிச்சுன்னு சாவுங்களா அப்படின்னு. அதை இவனுங்க அந்த ரெண்டு ராஜாங்களும் பார்த்து ரசிக்கிறானுங்க. ஆயிரக்கணக்கான ஜனங்க பார்க்குது. இதில் வந்து நம்ம அனோ வந்து என்ன பண்ணுறான், பிரமாதமாக ஃபைட் பண்ணுறான். அவன் ஃபைட் பண்ணுறத பார்க்குற ஒரு அடிமை வியாபாரி, மேக்னிஸ் அப்படின்றவர் ஒரு அடிமை வியாபாரி. அவன் வந்து என்ன பண்ணுறான், நம்ம அனோவை வந்தவன் விலை கொடுத்து வாங்குறான். வாங்கி அவனுக்கு கிளாடியேட்டராக வந்து நல்ல ப்ராக்டிஸ் கொடுத்து அவனை வந்து பெரிய ஆளாக ஆக்குறான். அதுலேருந்து அனோ வந்து ஒரு ஒரு சண்டையிலையும் நல்லா ஜெயிக்கிறான். ஜனங்கள்லாம் இவன் உள்ளே வந்தாலே அனோ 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 அப்படின்னு கத்துறாங்க. இப்போ அதுமாரி ஒரு நாள் சண்டையை வந்து இவர் இராணுவ தளபதியும் அவருடைய மனைவியும் பார்க்கும்போது அப்போதான் அவருடைய மனைவி வந்து இவன் அனோவை பார்க்குறான். பார்த்த உடனே தான் இவளுக்கு அப்படியே தூக்கி வாரி போகுது. இந்த சண்டையெல்லாம் முடிச்சுட்டு இவங்க ரெண்டு பேரும் வீட்டுக்கு போன உடனே இந்த இராணுவ தளபதியோட மனைவி வந்து அவன்கிட்ட சொல்கிறா, தயவுசெய்து நீ வந்து அவனை வந்து அனோவை வந்து காப்பாற்றணும் நீ அப்படின்னு. நீ எதுக்கு அவனை காப்பாற்றணும்னு சொல்கிறல? இல்லை இல்லை, அவன் ஒரிஜினலாக பார்த்தா அவன் பேர் வந்து அனோ கிடையாது, அவன் வந்து ஒரு அடிமையும் கிடையாது, ஆக்சுவலாக பார்த்தா அவன் பேர் வந்து லூசியஸ் அப்படின்னா உனக்கு எப்படி தெரியும் அப்படின்ட்டு ஹஸ்பண்ட் கேட்குறான். கேட்கும்போது தான் அவன் வந்து அவன் யார், அவனுக்கும் இவளுக்கும் உள்ள உறவு முறை என்ன அப்படின்னு சொல்லிட்டு, சரி அவனை நான் கண்டிப்பாக நான் காப்பாற்றுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவன் வந்து உறுதி கொடுக்குறான். இது நடுவில் வந்து இந்த அடிமையெல்லாம் வச்சு வியாபாரம் பண்ண அந்த மேக்னியஸ் வந்து இந்த கிளாடியேட்டருங்கெல்லாம் நல்ல திறமைசாலிங்க எல்லாமே, அவனுங்களெல்லாம் வச்சு இந்த ரோமையே கைப்பற்றணும், அதுக்கு நம்ம அரசனாக வரணும், இவனுங்க ரெண்டு பேரும் வந்து லூசு பசங்க ரெண்டு பேரும், இவனுங்களை ஈஸியாக தூக்கி போட்டு நம்ம வந்துடலான்னு அவன் ஒரு திட்டம் போடுறான். இப்போது இந்த மேக்னியஸனுடைய திட்டம் ஜெயிச்சுதா, இது நடுவில் வந்து இவர் அந்த இராணுவ தளபதி அக்கிசியோஸும் அவர் மனைவியும் போட்ட திட்டம் என்னாச்சு, இதனோட அனு என்ன ஆனா அப்படின்றது தான் இந்த படத்துல என்னுடைய கதை. இந்த படத்துல வந்து லூசியஸ் அனோ அப்படி இந்த ரெண்டு பேர், ஒரு ஆள் தான் ரெண்டு பேர் அவருக்கு. அந்த அந்த கேரக்டரில் வந்து பால் மெஸ்கால் அப்படின்றவர் வந்து நடிச்சிருக்காரு. அவருடைய ஆக்டிங்கை விடுங்க, அவருடைய ஸ்டண்ட்டு சீன்லாம் வந்து மனுஷன் அட்டகாசமாக பண்ணியிருக்கிறார். அந்த ஸ்டண்ட்டு சீனை வந்து அவ்வளோ அருமையாக அவர் வந்து பண்ணியிருக்கிறது வந்து உண்மையிலேயே பாராட்ட வேண்டிய விஷயம். அவருக்கு அடுத்தது வந்து மேக்னியஸ் அப்படின்ற அந்த அடிமை வியாபாரி கேரக்டரில் வந்து நம்ம டென்சில் வாஷிங்டன் நடிச்சிருக்காரு. டென்டில் டென்சில் வாஷிங்டன் வந்து எப்படி ஆக்ட் பண்ணுவாருன்னு நமக்கு எல்லாம் தெரியும். இந்த படத்துல தரமான நடிப்பை கொடுத்துருக்காரு. அவருக்கு அடுத்தது மூணாவது ஆளாக ஒரு ஆளை வந்து நம்ம கண்டிப்பாக சொல்லியே ஆகணும். அவர் இந்த படத்தினுடைய director Ridley Scott. Ridley Scott வந்து ரெண்டாயிரத்தில் வந்து இந்த படத்தினுடைய கிளாடியேட்டர் ஒன்னை வந்து டைரக்ஷன் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் இருபது வருஷம் கழிச்சு இந்த படத்தை வந்து டைரக்ஷன் பண்ணுறாரு. அவருக்கு வந்து எண்பத்தி மூணு வயசுன்றாங்க. இந்த எண்பத்தி மூணு வயசில் இந்த பிரம்மாண்டமான இந்த எபிக் ஆக்ஷன் ஹிஸ்டாரிக்கல் மூவின்றாங்க. இந்த படத்தை வந்து டைரக்ஷன் பண்ணனா எவ்வளோ பெரிய விஷயம். ஆயிரக்கணக்கான நடிகர்கள், பிரம்மாண்டமான செட்டு, இவ்வளோத்தையும் வச்சுக்கிட்டு ஏறக்குறைய ஒரு செட்டிங் படத்துக்கே இவங்களுக்கு நாலஞ்சு மாதம் ஆயிருக்கும் பொழுது இந்த படத்தில். அப்படியேப்பட்ட ஒரு பிரம்மாண்டத்தை வச்சு இவர் எயிட்டி த்ரீ இயர்ஸ் தான் எப்படி இதை பண்ணாருன்னு சொல்லிட்டு அவருடைய அந்த கடுமையான உழைப்புக்கு முதல்ல அவருக்கு ஹேட்ஸ்அப் பண்ணணும். அவருக்கு அடுத்தது வந்து இந்த படத்தில் வந்து camera work, screen play, music, அதுக்கு அடுத்தது முக்கியமாக குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய ஸ்டண்ட்டு சீன், இந்த நாலுத்துலேயும் வேலை செஞ்சவங்க ரிட்லி ஸ்காட்டுன்ற அந்த அற்புதமான டைரக்டர் கீழே வந்து உயிரை கொடுத்து வேலை செஞ்சுருக்காங்க. அப்படி உயிரை கொடுத்து வேலை செஞ்சதுனால இந்த படத்தில் வர சண்டை காட்சியெல்லாம் அப்படியே மணி மாதிரி இருக்குது. ஒரு ஹிஸ்ட்ரி படத்தில் வந்து நாலஞ்சு சண்டைலாம் வர்றது வந்து இது வரைக்கும் பெரிய விஷயம். அந்த நாலஞ்சு சண்டையை வந்து அவ்வளோ அற்புதமாக இந்த படத்தில் படமாக்கி இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த படம் வந்து உங்களுக்கு வந்து ஹிந்தி, இங்கிலீஷு, தெலுங்கு, தமிழ் எல்லாத்துலேயும் வந்திருக்குது. அதனால் நீங்கள் வந்து இந்த படத்தை வந்து லாங்குவேஜ் ப்ராப்ளம்லாம் இல்லாமல் நீங்கள் பார்க்கணும்னு நீங்கள் இங்கிலீஷ்லேயே பார்க்கலாம். காரணம் வந்து இந்த படத்தினுடைய ஸ்க்ரீன் ப்ளே வந்து ரொம்ப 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 தெளிவாக எழுதியிருக்காங்க. உங்களுக்கு ஒரு சின்ன சீன் கூட இந்த படத்தில் குழப்பமே வராது. அதனால் நீங்கள் இங்கிலீஷ்லேயே பார்க்கலாம். ரெண்டாவது இந்த படத்துக்கு சப்டைட்டிலும் இருக்குது. சப்டைட்டிலும் இருக்கிறதுனால ஒரு சின்ன ஒரு குழப்பம் கூட இல்லாமல் கிளியராக அந்த படத்தை பார்க்கலாம். நீ ரெண்டாவது வந்து இந்த படத்தில் வந்து இவ்வளோ நல்ல படமா, இதில் குறையே கிடையாதா அப்படின்னு சொன்னால் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு குறை தான் தெரிஞ்சுது. அந்த ஒரு குறை என்னன்னா, ஃபஸ்ட் பார்ட்டில் வந்து கிளாடியேட்டர் ஃபஸ்ட்டில் வந்து இந்த எமோஷ்னல் டச் அப்படின்னு சொல்கிற மாதிரி சீனுங்க இருக்கும். உதாரணத்துக்கு அந்த கிளைமேக்ஸ் சீனில் வந்து அவருடைய மனைவியும் குழந்தையும் இறந்து போயிடுவாங்க. அதுக்கப்புறம் இவர் கடைசியாக அந்த கொலிஜத்தை வந்து இவரும் இறந்து போயிடுவார். இறந்து போயிட்டு அதுக்கப்புறம் அவங்க மனைவி போய் சொர்க்கத்தில் இவருக்காக காத்துன்னு இருக்கிற மாதிரி இவர் சொர்க்கத்துக்கு போயிட்டு அவங்களுக்குள்ள டச் பண்ணுற மாதிரி ஒரு சரியான சீன் அது. அந்த எமோஷ்னல் டச் சீன் இருக்கும். அந்த மாதிரியான சீன் வந்து இந்த படத்தில் இல்லை. அதுதான் எனக்கு ஒரு குறையாக தெரிஞ்சது. மற்றபடி இந்த படம் வந்து ஒரு தரமான படம், ஒர்த் வாட்ச் மூவி, மிஸ் பண்ணாத பாருங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.